ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் யாருன்னு தெரியல. சரியா? நம்மளுக்கு ஒரு parcel அனுப்பியிருக்காங்க, என்னன்னு பார்ப்போம். ஓகேவா?
மேலோடி டேப்லாம் ஒட்டுறாங்களோ அதுக்குள்ள பிரிச்சிச்சு. அப்படி எடு.
டேப் ஓட்டினா தான் என்னன்னு பார்க்குறதுக்காண்டி பிரிச்சாச்சு. சரியா? இங்கே பாருங்கப்பா, பல்பு. யாரோ நான் வந்து ஒரு பல்ப்பு மாதிரி இருக்கேன்னு நினச்சிட்டு பல்ப்பை கொடுத்துட்டாங்க, யாருன்னு தெரியல. ஆமாம், நம்மளோட சப்ஸ்கிரைபர் யாருன்னு தெரிலப்பா. பேர் எதுவும் இல்லைப்பா. சரியா? பேர் எதுவுமே கிடையாது. பல்ப்பு. சரியா? ஆமாம், யாருன்னு தெரியலப்பா. யாருப்பா அனுப்புனீங்க? சரி, வாங்க. சரியா? லைட்டு எரிதான்னு பார்க்கலாம்.
ஒளியிலே தெரிவது தேவதையா, உயிரிலே கலந்தது.
சூப்பராக இருக்குது. இந்த பல்ப் வச்சு எனக்கு வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் வரும்னு நினைக்கேன். ஆமாம், அப்படி ஒரு சப்ஸ்கிரைபர் தான் நம்மளோட சப்ஸ்கிரைபர். நல்ல சப்ஸ்கிரைபர், உண்மையிலே ஹாப்பிப்பா. சரியா? என் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். இந்த ஒளி வெளிச்சம் மாதிரி உண்மையிலே என்னோடய வாழ்க்கையும் ஒளி வெளிச்சமாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப ஹாப்பி. சரியா? அந்த பல்ப் அனுப்புனதுக்கு. சரியா? இத்தனை கிஃப்ட்டு வந்தது, இருந்தாலும் இந்த கிஃப்ட்டு வந்தது எனக்கு உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆனால் இப்படி அனுப்புவாங்கன்னு உண்மையிலே நான் கனவுலேயே நினைக்கல. உண்மையிலே கிஃப்ட்டு, எல்லா கிஃப்ட்டுக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது இந்த கிஃப்ட்டு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. சரி, அந்த கிஃப்டால் என்னோடய வாழ்க்கையில் ஒளி வந்த மாதிரி, இந்த லைட் எரிஞ்ச மாதிரி என்னோடய வாழ்க்கையிலையும் ஒளி வருங்கிற நம்பிக்கையில் இதை என்னோடய வீட்டில் மாட்டுதேன். சரியா? ரொம்ப ரொம்ப சூப்பர். ரொம்ப ரொம்ப நன்றி சார். யாருன்னு தெரியல, நீங்கள் அனுப்புனதுக்கு ஹாப்பி. சரியா?
மேடம் மொபைலை பற்றி பேசுங்க மேடம்.
நீங்கள் சும்மா இருங்க சார். ஓகேவா? உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. நான் ஏன்னா இவ்வளோ ஐடியா இருந்தோம், எல்லோரும் ஸ்டாண்ட் அனுப்புனாங்க, எல்லோரும் இது அனுப்புனாங்க. இந்த மாதிரி பல்ப்பு இது யூஸ் ஆகும் அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சவங்க அனுப்பியிருக்காங்க. யாருன்னு தெரியல மேக்ஸிமம். சரியா? ஆனால் அவங்களோட பேர் எந்த இதுவுமே இல்லைப்பா, அட்ரஸ் எதுவுமே இல்லை. இவங்க அனுப்பியிருக்காங்க. ஹாப்பி.
சண்டா.
சண்டா சண்டா.
இப்படி ஊடே காமெடி பண்ணால் நான் எப்படிப்பா பேச சொல்லுங்கள். உண்மையிலே நல்லா இருக்குப்பா அந்த லைட்டு. Happy happy happy. சரியா? வாங்க நம்ம வீட்டில் மாட்டி பார்க்கலாம். இன்னைக்கு இதில் தான் லைவ். சரியா? கரண்ட் போகும் எங்கள் ஊரில் அடிக்கடி. அதனால் இனி வந்து இந்த லைட்டு வெளிச்சம் மூலமாக வெளிச்சமாக இருக்கலாம். ஆமாம், என்னோடய வாழ்க்கையிலேயும் வெளிச்சம் வரும்.